அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான அட்டகாசமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை எப்படி வளப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெட்டி வேர் அப்படின்னாலே வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு வேர். வெற்றிலை அப்படின்னாலே அது வெற்றியை வழங்கக்கூடிய இலை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. வெற்று இலை, அது பூக்காது காய்க்காது, அதனால ஒரு வெற்று இலை அப்படின்னு சொல்லிட்டு அதை வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ, எப்படி வந்து சில பொருட்கள் தன ஆகர்ஷண பொருட்கள்னு நம்ம பச்சை கற்பூரத்தை சொல்கிறோம், அதை மாதிரி வந்து ஏலக்காயை சொல்கிறோம், கிராம்பை சொல்கிறோம், அதே போலவே தன ஆகர்ஷண சக்தியை தன்னுள் கொண்டது இந்த வெட்டிவேர். இயற்கையாகவே வாசம் தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே பணத்தை தன்வசம் இருக்கக்கூடிய சக்தி உடையது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வெட்டி வேரை நம்முடைய வீட்டில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், மிக மிக எளிய வகையில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான வேர், இலைகள், பூக்களுக்கெல்லாம் ஒரு தனி மகத்துவம் இருக்குது. அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இன்னும் ஒரு கூட்டம் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, இந்த வேரை வீட்டில் வச்சா போதுமா, உடனே எங்களுக்கு பணம் கொட்டுமா அப்படின்ட்டு கேட்குற சில பேர் இருக்கிறாங்க. எந்த ஒரு பதிவிலையுமே இதை மட்டும் செஞ்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டுருங்க, பணம் வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து கதவை தட்டும், இந்த ஒரு லட்சம் நான் ரெடியாக வந்திருக்கிறேன் என்னை எடுத்து வச்சுக்கோங்கன்னெலாம் சொல்லவே சொல்லாது. நம்ம நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோடு சில நல்ல விஷயங்கள் நம்மை சுற்றி இருக்குது, காலங்காலமாக இதை வந்து பின்பற்றிக்கிட்டு வராங்க. அதை நம்மளும் ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லவை, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்லவை நமக்கும் கிடைக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இப்படிப்பட்ட பதிவுகளை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன வகையில நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெட்டி வேற இந்த எலுமிச்சை பழத்தோடு இந்த தண்ணீர்லையும் சேர்த்துட்டோம். இதை வந்து உங்கள் வீட்லேயும் வைக்கலாம், நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வைக்கலாம். வீட்டில் எங்கே வைக்கலாம்னா உங்களுடைய வீட்டு ஹாலில், எந்த இடத்துல எல்லாரும் நம்ம வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோமோ அந்த இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது.
இப்படி வைக்கும்பொழுது இந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருள் வெளியில தெரியணும். நீங்க மண்ணோ அல்லது செராமிக்கோ எடுத்தீங்கன்னா வச்சிருக்கிற பொருள் வந்து வெளிநபர்களுக்கு தெரியாது. இந்த லெமனோட வெளிநபர்கள் வந்து இந்த பொருளை பார்க்கும்பொழுது அந்த கந்திருஷ்டி, அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் இது தண்ணீரில் இருப்பதால் இது வந்து காற்றுல இதோட வாசம் வந்து பரவும், எல்லா இடத்துலையுமே பரவும். இந்த மாதிரி ஒரு நல்ல வாசனையை நம்ம நுகரும் பொழுது நம்முடைய மனதோட நிலை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே நம்ம சிந்திப்போம், அதையே செயல்படுத்துவோம். அப்படி பண்ணுறதால இப்போ தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இதை நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு பண வரவு, லாபம், கஸ்டமர்ஸை நிறைய அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி எல்லாமே இதன் மூலமாக கிடைக்கும். அதனால தான் இதை நீங்கள் வெட்டி வேரை இப்படிலாம் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும்னு சொல்கிறது வந்து இந்த மாதிரியான விஷயங்களால தான். இதோடைய வாசனை எல்லா இடத்துலையும் பரவும் பொழுது அது வந்து நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தியை வந்து ஏற்படுத்துகிறது. இந்த இருக்கக்கூடிய லெமனை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை மாற்றிடலாம். இந்த லெமனை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு தண்ணியையும் மாற்றிட்டு இதே வெட்டி வேரை பயன்படுத்தலாம். வெட்டி வேரை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் இதோட ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மந்த்லி ஒன்ஸ் வெட்டி வேரையும் நம்ம மாற்றிடலாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவது மிக முக்கியமான வழி நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வேரை எடுத்து இதை மாதிரி ஒரு பவுலில், நீங்கள் வந்து உட்டன் பவுலோ அல்லது செராமிக்கோ அல்லது மண் பவுலோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணீர் வைத்து இந்த வெட்டி வேரை அதில் போட்டு உங்கள் ஒவ்வொரு ரூம்லேயும் இதை நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இது வந்து குளிர்ச்சி தன்மை உடையது இந்த வெட்டி வேர். இது தண்ணீரோட கலந்து அப்படியே காற்றுல வந்து ஆவியாகி எவாப்ரேட் ஆகிடும். இது அதை மாதிரி ஆகும்பொழுது வீடு முழுக்க ஒரு நல்ல நறுமணத்தை தரக்கூடியது. ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். பசங்க படிக்கிற இடம், இதை மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை மாதிரி வெட்டி வேரை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறது, திங்கட்கிழமை திங்கட்கிழமை விநாயகருக்கு இந்த வெட்டி வேர் இருக்குது இல்லையா, இந்த வேரை பயன்படுத்தி நம்ம திரிநூல் தயாரித்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தொடர்ந்து தடங்களாக இருக்குது, நடைபெற மாட்டேங்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வாரங்கள் கணக்கு வச்சு, அது அவங்கவுங்களோட சௌகரியம். சில பேர் ஏழு வாரம் செய்வாங்க, சில பேர் ஒன்பது வாரம் செய்வாங்க. ரெண்டு அகல்ல நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி அந்த திரிநூலில் வந்து வெட்டி வேரையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது காரிய தடைகள் எல்லாமே நீங்கி நீங்கள் நினச்சது வந்து உங்களுக்கு மிக சீக்கிரம் கைகூடும். நீங்கள் அந்த வகையிலையும் பயன்படுத்தி பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் நீங்கள் வந்து அந்த மெயினாக கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய பவுலில் நிறைய வெட்டி வேரை போட்டு பன்னீரோ அல்லது தண்ணீரோ வச்சு நீங்கள் ஒரு இடத்துல சேஃபாக வச்சிட்டிங்கன்னா அந்த ஃபேன் ஆகட்டும் ஏசி ஆகட்டும் அதோட கலந்து இதோட ஸ்மெல்லும் எல்லா இடத்துலையும் பரவுங்க.
மூன்றாவது மிக முக்கியமான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே போல் வெட்டி வேர் நம்ம வேர் பெருசாக எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளார ஒரு லெமனை வச்சு அதற்கு மேலே ஒரு மஞ்சள் நூலை இப்படி நீங்கள் கட்டிடலாம். கட்டிட்டு இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலில் நீங்கள் கட்டி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதுவும் எதற்காக அப்படின்னா, இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். லெமன் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றலை, நெகட்டிவிட்டியை வந்து ரிப்பல் பண்ணிடும். ஸோ இதை வந்து நம்ம ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதை மாற்றணும். நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு முறை நம்ம இதை மாற்றணும். நீங்கள் அப்படியே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப லைட்டான காட்டன் துணி, ஒயிட்டோ அல்லது எல்லோவோ ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வந்து இதை கட்டி வைக்கலாம். இதை ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் இதற்கு மேலே வந்து நம்ம தண்ணீர் தெளிப்பது, இல்லை அந்த மூட்டையை தண்ணீரில் நனைச்சி திரும்ப கட்டுறது அப்படிங்கிறது நல்லது. லைட்டாக தண்ணியில் நனைச்சா போதும். ரொம்பவும் தண்ணியிலே ஊற வச்சிங்கன்னா இந்த லெமன் அப்படிங்கிறது அழுகிடும். ஸோ ஜஸ்ட்டு லைட்டு தண்ணீரை வந்து இதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டாலே போதும், வாசனையும் வரும், நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களால் உணர முடியும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அப்புறம் இதை அப்படியே நம்ம கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து இதை கட்டி வைக்கலாம். இதை என்னென்னைக்கெல்லாம் கட்டி வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் உங்களுடைய நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருளையும் கட்டி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை தவிர்த்து நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம்னா, பூ உருளி நம்ம ஹாலில் வைப்போம் அல்லது என்ட்ரன்ஸில் வைப்போம்ல, அதில் நீங்கள் வெட்டி வேரை கொஞ்சம் கட் பண்ணி போடலாம். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இந்த சில ஸ்மெல் வந்து அந்த ஸ்லீப்பிங் ஆயில்னா எசென்ஷியல் ஆயில்னா இருக்குது, அந்த ஆயிலோட ஸ்மெல்லை வந்து நுகர்ந்தாலே நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக டீப்பான ஸ்லீப்புக்கு நம்ம போயிடுவோம்னு சொல்லுவாங்க. அதே போலவே இந்த வெட்டி வேரை ஜஸ்ட்டு கற்பூரத்தை கூட நீங்கள் கொஞ்சம் ஒரு ஹாலில் வச்சு நீங்கள் எரிச்சு பாருங்கள், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல்லு இருந்தாலே நல்ல தூக்கமும் உங்களுக்கு வருங்க. ஸோ இந்த மாதிரியான வகைகளில் நீங்கள் வந்து வெட்டி வேரை பயன்படுத்தலாம். இது எல்லாமே பயன்படுத்த முடியாவிட்டாலும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வெட்டி வேரை அவசியம் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.